ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். விஜயா வந்து அவள் ஃப்ரெண்டை போட்டு பயங்கரமாக திட்டுறான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சத்தம் போட்டு இது பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம மீனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. மீனா, இந்த மாதிரிப்பா உங்கள் அத்தை வந்து எல்லாமே நான் தான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னையவே பயங்கரமாக திட்டுறாப்பா. அந்த ரோஹிணி பொண்ணு எங்கே தான் போச்சுப்பா அப்படின்னு கேட்கும்போது, இந்த எங்கே ஆண்டி போவாங்க, அவங்க வந்து அவங்க அவங்க ஃப்ரெண்டு விட்டால் எங்கே போவாங்க, அந்த அந்த வித்யா பொண்ணு வீட்டுக்கு தான் போயிருப்பாங்க, வேறு எங்கேயும் போக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாப்பா அவங்களுக்கு தான் அப்பா அம்மா யாருமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது அப்பா அவ சொல்கிறா, ஏன் ஆண்டி உங்களுக்கு வந்து இவங்க ரோஹிணிக்கு அப்பா அம்மா இந்த மாதிரி ஃபேமிலி டீட்டெயில் இது எல்லாமே உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா, மலேசியா இல்லை அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அப்படின்ட்டு. மீனா சத்தியமாக சொல்கிறேன் மீனா, அந்த பொண்ணு மசாஜ் பண்ணுற பொண்ணு அப்படின்னு இந்த தகவல் மட்டும்தான் மீனா உங்களுக்கு சொன்னேன் உங்கள் மாமியாருக்கு. மற்ற எல்லாமே பேசி பழகுனது எல்லாமே உங்கள் மாமியார் தான். அவங்க தான் சொன்னாங்க இவங்க மலேசியாக்கார பொண்ணு ப்ரைவேட்டாக வேலை பார்க்கணும் ஆசைப்பட்டு நம்ம ஊருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பிடிச்சி போய் நம்ம ஊருக்கு வந்திருக்கு, பூர்வீகம் அந்த ஊருன்றதுனால இந்த ஊருக்கு வந்திருக்கு அப்படின்னெல்லாம் எல்லாமே உங்கள் அத்தை மூலியமாக தான் எனக்கு வந்துச்சு. எனக்கு சத்தியமாக தெரியாது மீனா. இப்போ பார்த்தா எல்லா பழியும் உங்கள் அத்தை வந்து என் மேலே தான் போடுறா. இன்னும் கோபம் உங்கள் அத்தைக்கு கொஞ்சம் கூட குறையல. அதை பற்றி பேசினாலே கடுகடுன்னு பேசி எல்லாத்தையும் வையிறா, எடுத்து தூக்கி எறிகிறா, என்ன செய்கிறேன்னே தெரியல. அண்ணாமலை அண்ணன்ட்ட சொல்லி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேச சொல்லு, இப்படியே விட்டால் ஒன்றும் ஆக முடியாதுல்ல. ஆமாங்க ஆண்டி, ஆளுக்கு ஒரு பக்கமாக பிரிஞ்சு இருக்கிறாங்க, வீடே களை இழந்து போச்சு. எப்பயுமே சாப்பிடும்போது டைனிங் ஹாலே நம்பி இருக்கும். இப்போ யாருமே டைனிங் ஹாலில் உட்காரல, எல்லாருமே அவங்கவுங்க வாட்டுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மீனா, உன்னை பூ கட்டுற பொண்ணு பூ கட்டுற பொண்ணுன்னு எவ்வளோ ஏளக்காரமாக பேசி இது பண்ணா, இப்போ அவளுக்கு இது வந்து சரியான பாடம் அப்படி சொல்லமே மீனா, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, இது இந்த பொண்ணு உண்மையை சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, உண்மையை சொல்லியிருந்தா தான் விஜயா கட்டியிருக்க மாட்டாளே, அதனால் அந்த பொண்ணு இப்போ இப்படி பண்ணியிருக்கோ என்னமோ, என்ன ரீசன் சொல்லிவிட்டு அந்த பொண்ணாக சொன்னால் தானே உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ரோஹிணிக்கு ஒரு இன்னொரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி கொண்டு போகிறாங்க. ரோஹிணிகிட்ட போய் எதுக்காண்டி இப்படி பண்ண அப்படி சொல்லும்போது அது இன்னொரு கதை, இந்த கதையை மறைக்க இன்னொரு கதை ஏதோ ஒரு கதையை விட போகுது. மறுபடியும் இந்த குடும்பம் ஏமாந்து தான் நிற்க போகுது. ஆனால் ஏமாறுவாங்க சரி, ஆனால் டோட்டல் ஃபேமிலியுமே இப்படியா ஏமாறுவாங்க? பயங்கரமான ஏமாத்து பேர் வழிங்க அந்த ரோஹிணி. கதைக்கு கால் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, காது இல்லை கண் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த கதையில் எதுவுமே நம்ப முடியாத அளவுக்கு இருந்தாலும் ஆனால் பரவாயில்ல, எங்கேயோ இருந்து ஒரு பொண்ணு வருது, மலேசியாக்கார பொண்ணுன்னு சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க, தாபூன்னு நடக்குது, என்னமோ கதை தானே அப்படின்றக்காண்டி. ஒரு வழியாக இதில் இது அதிகமாக பாதிக்கப்படுறது மீனா தான். ஏன்னா என்ன பிரச்சனை வந்தாலுமே நம்ம மீனாவை தான் அவங்க மாமியார் திட்டும், எல்லாம் உன்னால தான், நீ வந்த நேரம் உன்னால தான் இந்த குடும்பம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் இப்போ திட்டு வாங்குறதுக்கு இன்னொரு ஆள் வரப்போகுது.
அப்படின்ட்டு மனோஜ் போய் தண்ணி அடிக்க போயிடுறாப்புல. தண்ணி அடிச்சுட்டு இப்போ அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போய் எல்லாம் புலம்புறாரு. இந்த மாதிரிடா என் பொண்டாட்டி என்னை ஏமாற்றிட்டா, பயங்கர.